Hi hello, welcome back to my channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராயல் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வித்ட்ரா எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும். 2000 பிளானில் இருந்தால் 1000க்கு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் பை பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வித்ட்ரா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் சில பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆஸ் வெல் அஸ் 6000 பிளானுக்கும் 3000 பே பண்ணி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டா வித்ட்ரா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வித்ட்ராக்கு மேலே எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ தேர்டு வித்ட்ரா கொடுத்துருக்காங்க, இன்னும் இந்த வீக் வரல, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பண்ண பிளானுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிருக்கு, சரியா? ஸோ அந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோடய டவுன்லைன் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ அவங்க எனக்கு பிக்கு சென்ட் பண்ணாங்க நான் கேட்டதுனால. ஸோ ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பேக் பண்ணல, எல்லாமே ஒரு டேமேஜாக தான் இருக்குது. சொல்லப்போனால் இந்தளவுக்கு ஒரு அதாவது பேக்கிங்க்கு டெலிவரிக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜுக்கு பிடிச்சி இப்படி டேமேஜாக இந்த அளவுக்கு வருது அப்படின்னா ரொம்பவே கஷ்டம்தான். ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் தான், சரிங்களா? சில பேருக்கு ரிசீவ் ஆகிருக்கும், சில பேருக்கு ரிசீவ் ஆகிருக்காது. செக் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசீவ் ஆகும். கரெக்டான அட்ரஸ் கொடுத்துருந்தா, கரெக்டான பின்கோடு கொடுத்துருந்தா, மொபைல் நம்பர் கொடுத்துருந்தா கண்டிப்பாக உங்கள் அட்ரஸ் ரிசீவ் ஆகும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் விட்டா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 பாட்டில் இருக்குது. 4 பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்விடு ஃபார்மேட்டில் தான் வந்திருக்கு. ஸோ இது அவங்க குடிக்கிறதுனால அதனால் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நமக்கு அந்த விஷயம் வேண்டாம். இப்போ ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிருக்கு, அது எந்த இதில் ரிசீவ் ஆகிருக்கு, ரொம்ப டேமேஜாக இருக்குது, பாட்டிலில் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களே பார்க்கலாம் இதோட பிக்கு, சரிங்களா? உங்களுக்கும் ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை இந்த கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ப்ராடக்ட் நீட்டாக வந்திருக்கா, இல்லை டேமேஜாக வந்திருக்கா, ப்ராடக்ட் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், சரிங்களா? Thank you.